வெளியில எல்லார்கிட்டையும் சிரிச்சு பேசுற நீங்க உள்ளுக்குள்ள புழுங்கி அழுது தவிக்கிறீங்களா? அப்படின்னா உங்களுக்கான வீடியோ தான் இது. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஹாய் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க Mayu. வெளியில எல்லார் முன்னாடியும் எல்லாருக்காகவும் சிரிக்கிற நீங்க எப்போ உங்களுக்காக சிரிக்க போறீங்கன்னு ஒவ்வொரு நாளும் நினைச்சு நினைச்சு புழுங்குறது யூனிவர்ஸ்க்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னு நான் நினைக்கிறேன். யூனிவர்ஸ் உங்களுக்கு கொடுக்குற மெசேஜ் இதுதான். உங்களுக்கான Assurance மெசேஜும் இதுதான். உங்க எண்ணங்களை சீரா வச்சுக்கோங்க. உங்களுடைய எண்ணங்களுக்கு ஏத்த மாதிரி உங்களுடைய செயல்பாடுகளையும் ரொம்பவே சீரா வச்சுக்கோங்க அப்படின்றது யூனிவர்ஸ் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய Assurance. நீங்க எப்போ எண்ணங்களை சீரா வச்சுக்கிறீங்களோ, அதாவது மைண்டை பேலன்ஸ்டா வச்சுக்க பழகுறீங்களோ, அப்பவே உங்களுக்கான புன்னகை உங்களுக்கானதாக இருக்கும் அப்படின்றது யூனிவர்ஸோட Assurance மெசேஜா நான் பார்க்குறேன். ஸோ மனதை சமநிலையாக வச்சுக்கிறதுக்கான ப்ராக்டிசஸ் என்ன இருக்கோ அதை ப்ராக்டிஸ் பண்ணுங்க. meditation பண்ணலாம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ அதை நீங்கள் பண்ணி உங்களுடைய மனநிலையை சீராக வச்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. உங்களுக்கான புன்னகை உங்ககிட்ட இருக்கும் அப்படின்றத நீங்கள் கூடிய சீக்கிரம் உணர்வீங்க. ஸோ உங்கள் மனநிலையை நீங்கள் சீராக வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கான செயல்பாடுகளை நீங்கள் ரொம்பவே விரைவாக செய்யறதுக்கான அந்த மனோநிலையும் உடல்நிலையும் உங்களுக்கு சமமாக வேலை செய்யறத நீங்க உணர ஆரம்பிப்பீங்க அப்படின்றது யூனிவர்ஸ் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ரெண்டாவது Assurance message அப்படின்னு நான் பார்க்குறேன். ஸோ அதனால மனநிலையை சீராக வச்சுக்கோங்க. நிச்சயமா உங்களுக்கான சிரிப்பு, உங்களுக்கான புன்னகை உங்களுடையதாக மாறும் அப்படின்றது யூனிவர்ஸ் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய Assurance அப்படின்றதுல எந்த மாற்றமும் இல்லை. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். பிடிச்சிருந்தா சின்னதாக ஒரு லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் Mayu. நன்றி, வணக்கம்.